உங்களுக்கு அடிக்கடி பாடி பெயின் வருதா? அல்லது ஹீட், அசிடிட்டி இல்ல வெயிட் இன்க்ரீஸ் ஆகுதா? இது வயசு காரணம் இல்ல, லேசி காரணமும் இல்ல. உங்க உடம்பு வாதம், பித்தம், கபம் இதுல எது இம்பேலன்ஸ் ஆனதோ அதோட சிக்னல். இந்த மாதிரி ஹெல்த் ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்க LifeCare Plus தமிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாதம், பெயின் ஃபோக்கஸ். காலை எழுந்ததும் பாடி ஸ்டிஃபா இருக்குதா? Joint pain, back pain, over thinking. இது வீக்னஸ் இல்ல, இது வாதா இம்பேலன்ஸ். உடம்பு இல்ல, மைண்ட் டயர்டா இருக்குன்னு சிக்னல் அனுப்புது. உங்க உடம்பு பேசுறத இக்னோர் பண்ணாதீங்க. பித்தம், ஆங்கர் அண்ட் ஹீட். சின்ன விஷயத்துக்கே ஆங்கர் வருதா? அசிடிட்டி, பர்னிங் சென்சேஷன். இது கேரக்டர் ப்ராப்ளம் இல்ல, இது பித்தம் இம்பேலன்ஸ். உடம்புல ஹீட் அதிகமா இருந்தா மைண்ட் காமாக முடியாது. பேலன்ஸ் தான் ரியல் மெடிசின். கபம், வெயிட் அண்ட் லேசினஸ். எப்பவும் டயர்ட், ஸ்லீப் அதிகம், வெயிட் இன்க்ரீஸ். இதெல்லாம் லேசினஸ் இல்ல, இது கபம் இம்பேலன்ஸ். உடம்பு ஹெவியா இருந்தா லைஃபும் ஸ்லோ ஆகும். Small change, big result. Pain, anger, tiredness, இது பனிஷ்மெண்ட் இல்ல, வார்னிங். உங்க உடம்பு உங்க எனிமி இல்ல, அது உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட். அத புரிஞ்சுக்க LifeCare Plus தமிழ்ல நாங்க ஹெல்ப் பண்ணுவோம்.
உடலுக்கும் மனதுக்கும் வாழ்க்கைக்கும் LifeCare Plus Tamil.